எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து T N Reginet dot G O V dot in இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் வந்து டாக்குமெண்ட் சிட்டிசன் போர்ட்டலில் லாகின் பண்ணி நம்ம வந்து டாக்குமெண்ட்டுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணுறது, அது ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் ஒன்றா கம்ஃபர்டபுள் அப்படின்னா இங்கிலீஷில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தமிழில் மாற்றிக்கங்க. தமிழ் ஓகேனா தமிழில் மாற்றிக்கங்க. நம்ம மேலே டாப்பில் தமிழ்னு இருக்கும், அதை தமிழ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தமிழில் மாறிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய உள்நுழைவதற்கு பயனர் பெயர், கடவுச்சொல், பாஸ்வேர்டும் யூசர் ஐடியும் போடணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கேப்சா வந்து டைப் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன் போர்ட்டலில் நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம். ரெஜிஸ்டர் பண்ணி அதில் ஏதாவது டாக்குமெண்ட்டு நமக்கு இப்போ ஒரு சேல் டீடு வேணும் அந்த மாதிரின்றதுனால அது சேல் டீடுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதனுடைய ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டுட்டு இந்த கேப்சா வந்து டைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி ரெஜி சேல் டீடு வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இது, ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போது கேப்சா டைப் பண்ணிவிட்டு உள்நுழை அப்படிங்கிறது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து உங்களுடைய உங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசரில் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகிடும். உங்களுடைய பேர், நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ வந்து லாகின் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு மின்னணு சேவைகளில் போயிட்டு சான்றளிக்கப்பட்ட நகல் அதில் போனீங்கன்னா கோரிக்கை பட்டியல் இருக்குது பாருங்கள். இந்த கோரிக்கை பட்டியலை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே என்னென்ன கோரிக்கைகள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்டுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே காமிக்கும். ஸோ நம்ம வந்து சொத்து ஆவணம் சேல் டீடுக்காக நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்டீன்த்து அன்னைக்கு கொடுத்துருக்கோம் விண்ணப்ப நாள், உங்களுக்கு பேமெண்ட் பண்ணது ரெக்வஸ்ட் கொடுத்தது. ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராவது டுவெண்ட்டி ஒன் இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து ஆயிடுச்சு. அதாவது கேட்டதுக்கு நம்ம அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கூப்பிட்டு பேசியிருந்தோம். இந்த நம்பருக்கு பாருங்கள், இந்த நம்பருக்கு வந்து நம்ம கேட்டிருந்ததுக்கு அவங்க அந்த மாதிரி ஹாலிடேஸ்னால டிலே ஆகி ஆயிடுச்சு, அப்படி இல்லைன்னா டூ டு த்ரீ டேஸில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஆறு நாள் ஆயிடுச்சு. ஸோ அந்த பொங்கல் ஹாலிடேனால இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரல. ஸோ இது வந்து என்னன்னா இவங்க ஃபிசிக்கலாக வந்து அந்த நம்ம இப்போ கேட்குற சேல் டீடை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணி அந்த காப்பியை தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கேன் பண்ணி தான் நமக்கு இது பண்ணுறாங்க. ஸோ நம்ம போர்ட்டலில் வந்து நம்ம யூசர் இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆன்லைன்லேயே நடக்கிற விஷயம் கிடையாது. ஸோ அவங்க வந்து ஃபிசிக்கலாக வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க இது பண்ணுறதுனால உங்களுக்கு அவங்க பண்ணால் மட்டும்தான் நமக்கு இங்கே நம்ம டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் நான் அவங்ககிட்ட கேட்டதுக்கு அது மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இன்றைக்கி மார்னிங்கில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிகழ்நிலை விவரமில் வந்து சிசி ப்ரிப்பரேஷன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் தான் காமிச்சிச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பணம் செலுத்தப்பட்டிருக்குது, பெண்டிங்லேயே தான் காமிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருந்தாங்க சிசி ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையொப்பமிட்ட ஆவணம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இந்த மாதிரி பதிவிறக்குக அப்படிங்கிற அந்த டவுன்லோட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகுது. அப்படி இல்லைன்னா இந்த டேஷே தான் உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிங்கன்னா லாகின் பண்ணிவிட்டு இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இதில் வந்து டேஷ்ன்னு தான் காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பதிவிறக்குன்ற ஆப்ஷன் வரும். ஸோ இது ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைலாக வந்து டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? இதில் அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா மெயினாக வந்து இந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து வேலிடேட் பண்ணணும் நம்ம. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து வேலிடேட் பண்ணுற மாதிரி இது வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் அவங்க வித் கியூஆர் கோடோட உங்களுக்கு வருது. ஸோ இங்கே கியூஆர் கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, கியூஆர் கோடோட வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைன் இந்த டிஜிட்டல் சைன் வந்து பார்த்தீங்கன்னா வேலிடேட் பண்ணணும். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் வந்து இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் பத்திரம். ஸோ நம்ம வந்து இதுதான் ஒரிஜினல் பத்திரம். ஸோ இதில் வந்து ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா அந்த இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முத்திரை தீர்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவா இதில் பிடிச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு பேஜுக்கும் பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரி மொத்தம் எத்தனை பேஜ் இதில் இருபத்தாறு பேஜ் இருக்குன்னா இதுவே இரநூத்தி அறுபது ரூபா உங்களுக்கு ஒரு பேஜுக்கு மட்டுமே, ஒரு பேஜுக்கு. அது இல்லாமல் இந்த ஒரு நூறுரூவா. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து வருது. எல்லா டீட்டெயிலும் சேர்த்து கணினி அந்த ஃபீஸு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அந்த அமௌண்ட் வரும். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து நம்ம இது ஆல்ரெடி பேங்க் லோனில் இருக்கிறதுனால இந்த டாக்குமெண்ட்டை வந்து நம்ம இப்படி அப்ளை பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து லோனில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட் வேணும், பேங்க் சைட்லேருந்து டிலே ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி ஸோ நம்ம வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு.
இதில் வந்து லாஸ்ட் பேஜில் வந்து சிக்னேச்சர் வேலிட் டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ கியூஆர் கோடோடையும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D digital signal right click R அப்படி வச்சு கிளிக் பண்ணிங்கனாலே சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது காமிக்கும். ஸோ அதுக்குள்ளே போங்க. அதில் போயிட்டு ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்கு பாருங்கள். அதில் போயிட்டு ஸோ உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா யார் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில் காமிச்சிடும். அங்கே பாருங்கள், இந்த இது ஒரு பேர் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சைனில் வந்து இந்த கீழே வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள். Summary, detail, revocation, trust. இந்த ட்ரஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். ட்ரஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட்டுன்னு அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கு பாருங்க, use this certificate as trusted root அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சைனு டாக்குமெண்ட் ஆர் டேட்டா இது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ சர்டிஃபைடு டாக்குமெண்ட்ஸ் இது வந்து டிக் இல்லைன்னா நீங்கள் டிக் பண்ணிக்கங்க. ஸோ டிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த மூணு ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ அந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு திரும்ப பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு இப்போ வேலிடேட்டட் வேலிடேட் சிக்னேச்சர்னு கொடுத்தீங்கன்னா ஓகே, உங்களுக்கு வந்து சைன் வந்து டிக் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி டிக் மார்க் வந்துடும். இதை வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து எப்படி பண்ணுறது, ஏன்னா இப்போ வந்து நம்ம இப்போ சேவ் பண்ணிவிடுவோம், இந்த மாதிரி டிக் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ உடனே பிரிண்ட் கொடுத்தோம்னா அந்த காப்பி நமக்கு வந்துடும், பிரிண்ட்டாக வந்துடும். பட் ஆனால் இதை நம்ம சிக்னேச்சர் டிக் பண்ணதுக்கப்புறம் எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லலை, நானும் நிறைய வீடியோவில் பார்த்தேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பிரிண்ட் ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த டிக் பண்ண ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த பிரிண்டர் ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு பிரிண்டரில் வந்து மைக்ரோசாஃப்ட் பிரிண்ட் டு பிடிஎஃப்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியில் போங்க. ப்ராப்பர்ட்டியில் போயிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது போர்ட்ரேட் அந்த இதில் தான் இருக்குது, லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரேட் இதிலே தான் இருக்குது. ஸோ இது டிஃபால்ட்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா மாற்றிக்கிங்க, நேராக பண்ணுறது அப்புறம் வெர்ஸ் வெர்டிக்கலாக வர்ற மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டில் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நம்ம அந்த ஷீட் வந்து பேப்பர் சைஸ் வந்து டிஃபால்ட்டாக வந்து லெட்டரில் தான் இருக்கும். நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபோருக்கு மாற்றணும். ஏ ஃபோருக்கு மாற்றிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இதுக்கு அது திரும்ப ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டுன்றது கொடுத்துருங்க. Actual size or fit, fit கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிடும். ஸோ ஃபிட்டுன்னு கொடுத்துருங்க. இது ஓரியன்டேஷன் ஆட்டோவிலே இருக்கட்டும், ஓகேங்களா. கொடுத்துட்டு இப்போ பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அது சேவ் பண்ணுறதுக்கு ஒரு லொக்கேஷனை காமிக்கும், ஓகேங்களா. இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் காமிக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் இந்த லொக்கேஷனில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபைல், இந்த எந்த ஃபைல் நேமோ sale deed sign sale deed signed காப்பின்னு சொல்லிட்டு எல்லாம் வேலிடேட்டட் போடுற காப்பின்னு போட்டு ஏதாவது ஒரு பேர் வச்சு நீங்கள் சேவ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா சேவ் ஆன ஃபைலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக் போட்டு உங்களுக்கு ஃபைல் வந்து சேவ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் திரும்ப அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு சைனோட தான் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சைன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டிங்கன்னா அந்த சைன் போயிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பிரிண்ட் ஆப்ஷனில் போயிட்டு பிடிஎஃப்ல சேவ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இந்த ஃபைலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்னேச்சர் வந்து வேலிடேட் பண்ண தேவையில்ல, அதுவே வந்து சிக்னேச்சர் வேலிடேட் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு இப்போது ஒரு டாக்குமெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இங்கே வந்து சிக்னேச்சர் வேலிடேட் பண்ணுறதுக்கான ஒரு அந்த இது மாதிரி ஒரு சிம்பிள் காமிக்கும். இப்போ வந்து அதை டிக்கோடவே வந்துடுச்சு. ஸோ அப்போ இதை வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஹார்ட் காப்பி இது பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே பிரிண்ட் எடுத்தும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சொல்லியிருக்கோம்.